வணக்கம் மக்களே. உண்மையை வந்து ஒரு நாள் வெல்லும் அப்படின்னுவாங்க. அது வந்து நிக்ஷனுடைய அப்பா உருவத்தில் வந்து கமல்ஹாசனுக்கே வந்து பதிலளிச்சிருக்கு. அதாவது அர்ச்சனா அவர்களை கமல்ஹாசன் 2 வீக்குக்கு முதல், அதாவது போன வீக்கை விட்டு அடுத்த வீக், முதல் வீக் கமல்ஹாசன் வந்து ரோஸ்ட் பண்ணுவார்ல. இப்ப அந்த சம்பந்தப்பட்ட அந்த ஒரு நிக்ஷனை பெத்த அப்பாவை வந்து நிக்ஷன் பண்ணது தப்புமா, நீ பண்ணது கரெக்டுமா அப்படின்ற மாதிரி பல உண்மையால சொல்லியிருக்காரு. இவ்வளத்துக்கும் இந்த நிக்ஷன் அப்படின்றவன் வீட்டை பிக் பாஸுக்கு வந்ததே தெரியாதாம். 3 நாள் கழிச்சு தான் அவங்க அப்பாக்கே தெரியுமா இந்த நிக்ஷன் அப்படின்றவன் பிக் பாஸ்ல இருக்கான்னு. அப்ப எப்படிப்பட்ட ஒரு அவன் ஃபர்ஸ்ட் வீக் நடிச்சான் பாருங்க. அப்பவே நான் சொன்னேன், 3வது நாளே இந்த நிக்ஷனை பத்தி ஃபுல் டீட்டெயில்ஸ் சொன்ன ஒரே ஒரு ரிவ்யூவர் நான் தான். அப்ப பல பேர் நம்ம கிட்ட சண்டைக்கு வந்தானுங்க, நிக்சன் உத்தமரு வல்லவரு புனிதரு அப்படின்ற மாதிரி. பெத்த தகப்பனே வந்து சொல்றாரு நான் அவனோட நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு. சரி, அப்படி அர்ச்சனா அவர்களுக்கு கிடைத்த வெற்றி அதை வந்து பார்க்கலாம். மக்களே, நேற்று எத்தனை பேர் 1 hour எபிசோட்ல இந்த மாயாவை பற்றிய கேவலமான விடயங்கள் எல்லாம் வெளிவரல. மாயாக்கு வந்தவர்கள் விக்ரமோட அப்பா, அர்ச்சனா அவர்களுடைய அப்பா, இவங்க வந்து அந்த மாயாக்கு கொடுத்த செருப்படிகள், சரிங்களா, டீசெண்டான முறையில செருப்படிகள், அறிவுரைகள் அதெல்லாம் 1 hour எபிசோட்ல வரையில, அதை பற்றியும் வந்து பார்க்கலாம். அடுத்தது அந்த நிக்ஷனோட பெய்ட் பிஆர்ஸ் அவங்க பண்ற சில விடயங்கள் அதை பற்றியும் வந்து பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து அர்ச்சனா அவருடைய மாபெரும் வெற்றி என்ன அப்படின்னா, 5 வயது குழந்தையில இருந்து 95 வயது தாத்தா பாட்டி வரைக்கும் தெரியும், நிக்ஷன் வர்சஸ் அர்ச்சனா அப்படின்னு 2 வீக்குக்கு முதல் ஒரு விடயம் நடக்கக்குள்ள கண்டிப்பா 100% இந்த நிக்ஷன் அப்படின்றவன் மேலதான் தப்பு அப்படின்னு. அவன் பண்றது எல்லாமே தப்பு தான், பேசுறது தப்பு, பாக்குற பார்வை தப்பு, எல்லா விடயமே தப்பு தான். ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்பப்பட வேண்டிய ஒருத்தன் தான் இந்த நிக்ஷன் அப்படின்றவன். அப்ப அப்படிப்பட்டவன் அர்ச்சனா அவர்களிடம் பாவித்த வார்த்தைகள், அதுவும் வயசுல மூத்த ஒரு பொண்ணு அக்கா அப்படிக்கிட்டு சொல்லிக்கிட்டு, அவன் அதுக்கு முதல் வினிசாவை பத்தி அவன் தப்பா பேசியிருக்கான், அவனுக்கு அது புதுசு இல்லை. இவ்வளவு கேமரா இருக்கக்குள்ள எப்படி பண்றவன் வெளியில. அதான் மக்களை, இவங்க இந்த நிக்ஷனு, மாயா, பூர்ணிமா அவங்க எல்லாம் சொல்றது என்ன அப்படின்னா, நாங்களா தான் இருக்கோம் அப்படின்னு. அதைத்தான் நான் சொல்றேன், நீங்க நடிக்கல, நீங்க நீங்களா தான் இருக்கீங்க. உங்களுடைய தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் அப்படின்வாங்கல்ல, உங்களுடைய குணமே தான் வன்மம், பொறாமை, கேவலமான வார்த்தைகள், பொறாமப்படுறது, ஒருத்தனை கீழே விழுத்துறது, ஒருத்தனை வந்து அழிக்கிறது, அதுதான் உங்களுடைய அந்த குணம், சரிங்களா? அப்ப அந்த நிக்ஷனுக்கு இதெல்லாமே வந்து அந்த தப்பா தெரியல. அப்ப அவன் வந்து அப்படி பண்ணக்குள்ள நம்ம வந்து என்ன பண்ணணும், திருத்தணும். ஒருத்தன் வந்து பண்றான்னா அட்லீஸ்ட் அவன் திருந்துறானோ திருந்த மாட்டானோ, நம்ம நம்மட கடமையை செய்யணும். அதுக்கு தான் 130 கோடி சம்பளம் கமல்ஹாசன் அவர்களுக்கு, சாரி மாயாஹாசன் அவர்களுக்கு. அப்ப அவர் வந்து நிக்ஷனை திருத்தாம பாவம் அந்த பொண்ணு அவ்வளோ தூரம் ரோஸ்ட் பண்ணாரு. அண்ட் அவங்க கூட நின்ன மணி, தினேஷ், இந்த மாயா பூர்ணிமா விதத்துக்காக தினேஷ், மணி, விஷ்ணு இவங்களையுமே வந்து வச்சு செஞ்சார். முக்கியமா அர்ச்சனா அவர்களும் அப்படி ஒரு பொண்ணுக்கு இது வரைக்கும் நான் எந்த ஷோலையுமே இப்படி ஒரு ரோஸ்ட்டை ஒரு உயர்ந்த மனிதர், அதாவது 65 வருடம் சினிமா ஃபீல்டில் இருக்கிற ஒரு லெஜெண்ட் அப்படின்னு மக்களால் அழைக்கப்படுகின்ற ஒரு நபர், அவர் வந்து இப்படி மாயாமயம் எல்லாம் மாயாவுக்காக அப்படின்றதுக்காக இவ்வளோ தூரம் பண்ணுவார் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கல. அப்படி இருக்கக்குள்ள அவர் யாருக்காக பேசினார்? நிக்ஷனுக்காக. அப்போ நிக்ஷனை பெற்ற தகப்பனை வந்து, அம்மா உனக்கு நன்றிம்மா, நீ பண்ணதாம்மா கரெக்டு, எனக்கு இவன் வந்து 70% கெட்டவன், 30% தான் நல்லவன், ஆனால் இப்போ நீ வந்து அவனை மன்னிச்சு அவன்கிட்ட அந்த அவன் பேசின வார்த்தைகளை மனசில் வச்சுக்காம நீ நல்ல முறையில் அவனை நடத்தின, அன்று உன் பக்கம்தான் நீதி இருந்துச்சு, இப்போ நீ பண்ணுறதுனால தான் அவன் கொஞ்சமாக திருந்தி கொண்டிருக்கான் அப்படின்ற மாதிரி அந்த தகப்பன் வந்து ஃபுல் கிரெடிட் வந்து அர்ச்சனா கொடுக்குறாரு, அர்ச்சனா பக்கம் நிற்கிறாரு. இதுதான் உண்மை வந்து வெல்லும், சரிங்களா? கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ இந்த கான்வர்சேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசனுக்கு நிக்ஷனோட தகப்பன் அப்பா கொடுத்த ஒரு பதிலடியாக தான் உலக மக்கள் பார்க்குறாங்க. அர்ச்சனா அவர்களுடைய மாபெரும் வெற்றியாக தான் உலக மக்கள் பார்க்குறாங்க. இது 1 hour எபிசோட்ல வருமானா வராது, <laughs> வராது. ஆனால் வீடியோலாம் வைரல் ஆகி கொண்டிருக்கு சோசியல் மீடியாவில். ஸோ நீங்கள் ட்விட்டரில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக் குரூப்பில் பார்த்துக்கலாம், வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து மாயா நேற்று காலில் விழுந்தது, அப்புறம் வந்து விக்ரமோட அப்பா கொடுத்த செருப்படி, இதெல்லாமே வந்து 1 hour எபிசோடில் வரலன்னு கேள்விப்பட்டேன். ஆமாம், எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு? ஓட் போடுறதுக்கு ஒரு 5 பேர் இருக்க மாட்டானுங்க, ரோபோட்ஸ் தான் ஓட் போடணும். அந்த ஸ்டேஜில் ஃபினாலைக்கு பக்கத்தில் வந்து அந்த ஸ்டேஜுக்கு ஒரு அவமானம். எனக்கு தெரிஞ்சு கடைசி வரைக்கும் ரன்னர் அப்பாக வர சான்ஸே இல்லை. பட் எதுக்கு ட்ரை பண்ணுறீங்க? ஒவ்வொரு நாளும் இருக்க இருக்க காசா அதுக்கா? ஐயோ, அதை வந்து மக்கள்கிட்ட நீங்கள் வந்து இப்படி கையெடுத்து கும்பிட்டு கேட்டால் மாயாவுக்கு வந்து காசு பிரச்சனை, நீங்கள் வந்து ஏதாவது போடுங்கன்னா ஒரு ஒரு மக்களுமே 8 கோடி பேர் இருக்கோம்ல. ஸோ 8 கோடி பேர் உலக மக்கள், குறைஞ்சதோ ஒரு 25 கோடியாவது வரும். எல்லாருமே சேர்த்து ஒரு 10 ரூபா 10 ரூபா படி போட்டாலாவது இந்த 50 லட்சத்தை விட அதிகமாக வரும். கொடுத்து விடுங்க. அதுக்கு பதிலா இந்த ஷோவை எதுக்கு கேவலப்படுத்தணும்? தகுதி இல்லாத ஒன்றை வந்து அதுக்கு ஒருத்தரை வந்து கொண்டு போகணும். அதுக்கு வந்து அந்த ஸ்டேஜுக்கு அவமானம் இல்லை. டாப் 3 அப்படின்னு சொல்லிக்குள்ள அது ஒரு அவமானமாக இருக்கும் இல்லை. ஒரு இந்த ஷோக்கில் வரவே தகுதி இல்லாத ஒரு நபர் வந்து மாயா, பூர்ணிமா, நிக்ஷன். ஸோ உங்களுக்கு காசுக்காகத்தான் நீங்கள் பண்ணுறீங்க. ஒவ்வொரு நாளும் இருக்க இருக்க உங்களுக்கு காசு அப்படின்னா அதை டிரெக்டாகவே ஒரு வீடியோ போட்டு இப்படி இப்படின்னா ஆளுக்கு 10 ரூபா 10 ரூபாவா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் 8 கோடி பேர் இருக்கோம், உலகம் ஃபுல்லாக பார்க்குறவர்கள் குறைஞ்சது ஒரு 17 கோடி இல்லை 15 கோடி பேராவது இருப்பாங்க. எப்படியும் 22 கோடிக்கு மேலே வரும். ஸோ 22 கோடி பேருமே அந்தந்த நாட்டில் இருக்க 10 ரூபாவை வந்து போட்டால் கூட 50 லட்சத்துக்கு மேலே வரும். ஸோ அப்படி நாங்கள் ஹெல்ப் பண்ண ரெடி அதுக்கு. ஆனால் நீங்கள் அந்த ஷோவை அவமானப்படுத்திடாதீங்க, தகுதி இல்லாதவர்களை உள்ளுக்குள்ளே போட்டு அந்த ஸ்டேஜை அவமானப்படுத்திடாதீங்க. மீதி இருக்கிற ஒரு 25 நாளாவது க்ளீனாக கொண்டு போங்க, தகுதியான நபர்களை மட்டும் வச்சிருங்க, சரிங்களா? அதுக்கு ஐயோ ஐயோ இது தெரியாமல் இந்த எபிசோட் பார்க்குற சில கூட்டம், வீக்கெண்ட் எபிசோட் பார்க்குற சில கூட்டம் வந்து மாயா நல்லாங்க, எப்படி மாயா நல்லாங்க சிரிச்சு போட்டு போதும், அதெல்லாம் பார்த்து சிரிச்சு போட்டு தான் நம்ம போகணும். இப்படி ஒரு கூத்து நடக்குது மக்களே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 99% வீதமான மக்கள் வந்து நேற்று அர்ச்சனா அவர்களுடைய அப்பா அந்த கள்ளிப்பால் மேட்டரை எடுத்து பேசினது எங்களுக்கு நிம்மதியா இருக்கு. இந்த நிக்சன் வந்து பேசக்குள்ள அவ்வளோ தூரம் நாங்கள் கவலைப்பட்டோம். என்னுடைய தங்கச்சிக்கு என்னுடைய அக்காக்கெல்லாம் பிள்ளை இல்லை, இவன் வந்து இப்படி பேசக்குள்ள அந்த அந்த நைட்டு ஃபுல்லாக சாப்பிட முடியாமல் இருந்துச்சுன்னு பல பேர் கவலைப்பட்டு சொன்னார்கள். நேற்று அவங்களுடைய அப்பா வந்து அர்ச்சனாவுடைய அப்பா வந்து அதை சொன்னது, அந்த விடயத்தை பேசினது, ஒரு அட்வைஸாக சொன்னது வந்து மன நிம்மதியா இருந்துச்சு. கண்டிப்பா கமல்ஹாசன் இதை பேசுவார் அப்படின்னு பார்க்கல, அவர் பேசல. அவர் பேசுறதுக்கு பதிலாக அர்ச்சனா அவருடைய தந்தை பேசினதும் அதை அழகா அட்வைஸ் பண்ணதும் எங்கள் மனதில் இருந்ததை அவர் எடுத்து சொன்னதும் வந்து சிறப்பா இருக்கு அப்படின்னு பல கோடி மக்கள் வாழ்த்துறாங்க. சில பெய்ட் போட்ஸ் இல்ல சில கேவலமானவங்க, நிக்ஷனை போன்ற ஒருத்தன் பெண்ணுங்களை மதிக்க மாட்டான், கேவல ஒரு வினுஷாவோட இமேஜை கெடுத்தான், ஆயுசுக்கு அவ்வளோ தூரம் நெகட்டிவிட்டியை கொடுத்தான். பிரதீப் அப்படின்ற ஒருத்தரை நண்பரா பழகி முதுகுல குத்தி அனுப்புனான். இந்த ஷோல இருக்க அர்ச்சனா அப்படின்னு ஒரு பொண்ணுகிட்ட பேசக்கூடாத விடயங்கள் எல்லாம் கேவலமா வந்து பேசினா. அப்படியே இந்த ஷோல இருக்க தகுதி இல்லாத ஒருத்தனுக்கு யார் சப்போர்ட் பண்ணுவாங்க? அவனை போல இருக்கிறவங்க தான் சப்போர்ட் பண்ணும். அது எத்தனை வரும்? ஒரு 10-15 அவ்வளவுதான். அப்ப மீதி பெய்ட் போட்ஸ், ரோபோட்ஸ், சரிங்களா? ஸோ அப்போ அதுகள் வந்து என்ன அப்படின்னா, இவர் வந்து ஏன் இந்த கள்ளிப்பால் விடயத்தை வந்து எடுத்தாரு, அது தப்பு அப்படின்ற மாதிரி பண்ணுங்கள். ரோட்ல நம்ம போவைக்குள்ள சாக்கடை இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? கண்டுக்காம போவோம். இல்லைன்னா நம்ம காலை வச்சா நமக்கு தான் அசிங்கம். சாக்கடைக்குள்ள கல்லை நம்ம எறிஞ்சாலோ இல்லை அந்த சாக்கடை வந்து ஏதாவது வேற ஏதாவது விடத்துல நமக்கு பட்டாலோ அது நம்மளோட ட்ரெஸ் தான் வந்து பாதிக்கும், சரிங்களா? நமக்கு தான் வேலை அதை க்ளீன் பண்றது. அதனால அதை கண்டுக்காம நம்ம அப்படியே போயிடணும், சரிங்களா? சூரியனை பார்த்து ஏதோ குறைக்குமா? அப்படியே அர்ச்சனா அப்படின்றவங்களும் சரி, அர்ச்சனாவோட அப்பாவும் சரி, சூரியன் சுட்டடிக்கிற சூரியன் உயரத்துல இருக்காங்க, அதை பார்த்து கீழே இருக்கிறது குறைச்சா எதுக்கு வாய் வலிக்கும், சரிங்களா? ஸோ அதனால இந்த சாக்கடைகள், அந்த சூரியனை பார்த்து குறைக்கிறது, அதெல்லாம் கண்டுக்காம நம்ம பாட்டுட்டு டைட்டில் நோக்கி போகணும், சரிங்களா? நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே. இந்த நிக்ஷன்ன்றவன், மாயான்றது, பூர்ணிமான்றது ரெண்டாவது வீக்கே மாயா வெளியில மக்களே. அங்க மட்டும் நாமினேஷனை கேன்சல் பண்ணாட்டா. இந்த நிக்ஷன்ன்றவன் அஞ்சாவது வீக்கில் வெளியில போக முடியும், பூர்ணிமா நாலாவது வீக் வெளியில போக முடியாது. இது எல்லாம் ஆர்டர் படி நடந்திருந்தா இன்னைக்கு ஷோ வேற மாதிரி இருந்திருக்கும், சரிங்களா? கெடுத்துட்டாரு மாயாஹாசன். நன்றி மக்களே.